பி எம் ஸ்ரீ பள்ளிகள் என்ற பெயரில் மத்திய அரசின் புதிய திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறிமுகமானது. இந்த திட்டத்தில் நாடு முழுவதும் முதற்கட்டமாக பதினான்காயிரத்து ஐநூறு பள்ளிகள் தேர்வு செய்யப்படும். அவற்றில் புதிய கல்விக் கொள்கை அமலாகும். நவீன வகுப்பறைகள், ஸ்மார்ட் வகுப்புகள், நீர் பாதுகாப்பு, பசுமை எரிசக்தி பயன்பாடு, நவீன விளையாட்டு உபகரணங்களுடன் பயிற்சி என பல்வேறு முன்மாதிரி நவீன கட்டமைப்புகள் மத்திய அரசின் நிதி உதவியில் ஏற்படுத்தப்படும். இவ்வாறு இந்த திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் புதிய பள்ளிகள் துவங்குவதற்கு தமிழக பள்ளிக்கல்வித்துறை வரும் கல்வியாண்டு துவங்குவதற்கு முன்னர் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தமிழக பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்திருப்பதாக மத்திய பள்ளிக்கல்வித்துறை செயலாளருக்கு தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் கடிதம் அனுப்பியிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது பல்டி அடித்துள்ளது தமிழக அரசு. பி எம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தில் சேரவில்லை என தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழி கூறி வருகிறார். இதற்கான காரணம் தற்போது வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயா நவோதயா பள்ளிகள், சைனிக் பள்ளிகள் தரமான கல்வியை வழங்கி வருகிறது. தற்போது அதே வரிசையில் தேசிய கல்விக் கொள்கை பின்பற்றும் பி எம் ஸ்ரீ பள்ளிகளும் தரமான கல்வியை வழங்க உள்ளது. இது போன்ற பள்ளிகள் தமிழகத்திற்குள் வந்தால் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகளும் மேம்படும். இதனால் தனியார் பள்ளிகள் பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழகத்தில் இயங்கி வரும் தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கைதான் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தற்போது உள்ள சூழ்நிலையில் மாணவர்கள் பல மொழிகளை கற்க வேண்டும் என்ற ஆசையில் உள்ளார்கள். அது காலத்தின் கட்டாயமாகவும் இருக்கிறது. அரசு பள்ளி மாணவர்கள் மும்மொழி கற்கக்கூடாது என்ற நோக்கிலும் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகள் வந்தால் தனியார் பள்ளிகளின் வருமானம் பாதிக்கப்படும் என்பதால் தமிழகத்தில் அமல்படுத்தப்படாமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசு என கல்வி ஆர்வலர்கள் மற்றும் அரசியல்வாதிகளும் சொல்லுகின்றனர். ஏன் தமிழக முதல்வர் ஸ்டாலினின் மகள் நடத்தும் சன்ஷைன் பள்ளியிலேயே மும்மொழி கொள்கைதான் கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் அரசு பள்ளியில் அது கடைபிடிப்பது இல்லை. இந்த நிலையில் பி எம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தில் சேர முதலில் ஒப்புக்கொண்டு பின் தமிழக அரசு மறுக்கிறது என governorrnravi கூறியிருக்கும் சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இதன் மூலம் பள்ளிகளின் உட்கட்டமைப்பு, கற்றல் பணிகளின் திறன் மேம்படுத்தப்படும். வருங்கால சமூகத்தினரை கருத்தில் கொண்டு புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருந்தது. பல்வேறு மாநிலங்கள் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டன. சில மாநிலங்கள் மெல்ல மெல்ல ஏற்றுக்கொண்டு வருகிறது. புதிய கல்விக் கொள்கைக்கு மாற்று கிடையாது. மத்திய அரசு மாநில அரசுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டு நிதி வழங்குகிறது. புதிய கல்விக் கொள்கையை அரசு உருவாக்கவில்லை. பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நிபுணர்கள் தான் உருவாக்கியுள்ளனர். இந்த நிலையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதின் கீழ் உள்ள பி எம் ஸ்ரீ திட்டத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடிதம் எழுதியிருக்கிறார். நாட்டின் அனைத்து பகுதிகளில் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் பலன் கிடைப்பதற்கு மத்திய அரசு உறுதி பூண்டிருக்கிறது. சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழகத்தைச் சேர்ந்த பத்து லட்சம் மாணவர்கள் பயனடைந்துள்ளனர் எனவும் கூறியிருக்கிறார். இனியும் தமிழக அரசு தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் கீழ் உள்ள பி எம் ஸ்ரீ திட்டத்தில் இணையவில்லை என்றால் எப்படி நிதி ஒதுக்க முடியும் என எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியில் இருக்கிறாராம் anbilmahesh பொய்யாமொழி. தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தில் தமிழகம் சேரவில்லை என்றால் தமிழகத்தில் பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி சொல்லும் கதைகளைத்தான் தமிழக மாணவர்கள் படிக்க வேண்டியதாயிருக்கும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.